ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்னையிலேருந்து நமக்கு நல்ல காலம் ஆரம்பிக்க போகுதுங்கிற நம்பிக்கையோட இன்றைக்கி என் கூட சேர்ந்து நீங்களும் ஷிரடி கோவிலை முழுவதுமாக சுற்றி வர போகிறீங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம துவாரகாமாயில போயிட்டு நம்ம பாபா தரிசனம் பார்த்துட்டு நம்ம கோவிலை முழுவதுமாக சுற்றி வரலாம். அப்புறம் நாளைக்கு வியாழக்கிழமை பாபா வந்து பல்லக்கில் வந்து ஊர்வலமாக வந்து போவார். துவாரகாமாயிலேருந்து சாவடிக்கு ஊர்வலமாக போவார். அது வந்து லைவாக நம்மளோட சேனலில் தொடர்ந்து காமிச்சிட்டு இருக்கோம். இந்த வாரமும் வியாழக்கிழமை லைவில் வந்து கலந்துக்கோங்க. முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் லைவ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் யாரெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உடனடியாக. வியாழக்கிழமை வியாழக்கிழமை சரியாக ஒன்பதே கால் மணிக்குள்ளே, ஒன்பதுலேருந்து ஒன்பதே காலுக்குள்ளே லைவ்ல வந்து கலந்துக்கோங்க. நீங்களும் ஷீரடிக்கு வந்து பக்தர்களோட பக்தர்களாக ஆத்மார்த்தமாக அந்த ஊர்வலத்தில் கலந்துக்க போகிறீங்க. சரி, முதல்ல நம்ம இப்போ துவாரகாமாய்க்கு போய் நம்ம பாபாவை பார்க்கலாம். உங்களுக்கு இன்னிலேருந்து நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சுங்கிற நம்பிக்கையோட இப்போ நீங்களும் என் கூட சேர்ந்து துவாரகாமாய்க்கு வாங்க, பாபாவை பாருங்கள். தரிசனத்தை பார்த்ததுக்கப்புறம் நம்ம கோவிலை சுற்றி வரலாம், தொடர்ந்து பேசலாம்.
सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय। हरिः ओम। ब्रह्मा वरुणेन्द्र रुद्रमरुता भगवन्ते वेदैः साङ्गपदक्रमोपनिषदैः गायन्ति यं सामगाः ज्ञानावस्थितजगतेव मनसा मय्यन्ति यं योगिनो यस्यान्तन्न विदुः सुरगणाः देवाय तस्मै नमः। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरवे नमः। सद्गुरु साईनाथ देवताभ्यो नमः। ध्यानं समर्पयामि। अधस्ताच्चरणकमले।
சரி, உங்களோட சாயை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாய்கிட்ட பேசுறீங்களா? அவரு உங்கள்கிட்ட என்ன சொன்னார்? நீங்கள் அவர்கிட்ட என்ன சொன்னீங்க? சரி, அதெல்லாம் எனக்கு வேணாம். உங்களுக்கும் அவருக்கும் ஆயிரத்தெட்டு விஷயம் இருக்கும். அந்த டீலிங்லாம் நான் இடையில வரல, சரிங்களா? ஓகே, உங்களுக்கும் அவருக்கும் உண்டானது தனிப்பட்டதாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம கடவுளை வணங்குறோம், அவரை அன்பு செலுத்துகிறோம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா அன்கண்டிஷ்னல் லவ்வாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து பேச போகிறோம். எல்லாமே முக்கியமான விஷயந்தான். உண்மையாகவே ஒரு சில விஷயத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்தே நல்லது நடக்க ஆரம்பிக்கும்.
ஒவ்வொருத்தரும் இந்த நிமிஷம் ஒரு சில பிரார்த்தனைகளோடு நீங்கள் எல்லாரும் வந்து இருப்பீங்க மனசில். அது எல்லாமே நிறைவேறுறதை கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இது எல்லாமே நிறைவேறும், உண்மையாகவே நிறைவேறும். நீ மீண்டும் இதே பதிவை நீங்கள் தேடி வந்து, ஆமாம் இந்த பதிவில் சொன்ன மாதிரி எனக்கு நல்லது நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க, பதிவு பண்ணுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். இதில் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது எல்லாமே சாத்தியமாகணும் அப்படின்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு சில விஷயத்தெல்லாம் செய்யணும். அதுதான் என்னங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் நம்ம இன்னையிலேருந்து செய்ய போகிறோம். அதே மாதிரி இந்த நிமிஷத்துலேருந்து நமக்கு நல்லதும் நடக்க ஆரம்பிக்க போகுது, நம்மளோட தேவைகளும் பூர்த்தியாக போகுது. கற்பனைக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நடக்க போகுது. சாயோட அற்புதத்துக்கும் அதிசயத்துக்கும் உங்களோட வாழ்க்கையும் ஒரு சாட்சியாக அமைய போகுது. இது சத்தியமாகும். அன்கண்டிஷனல் லவ் இருக்கணும் எப்போதுமே. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு ஈடுபாடு, ஒரு அன்பு நம்ம கடவுள்கிட்ட நம்மளுக்கு வந்து இருக்கணும். நம்ம வணங்குற தெய்வத்து மேலே நமக்கு எப்போதுமே அந்த அன்பு வந்து எப்போதுமே இருக்கணும்.
இந்த லவ் பண்ணுறவங்களை கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, ஐ ஃபெல் இன் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே இதை சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, இருந்தாலும் இன்னொரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். ஐ ஃபெல் இன் லவ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். நான் காதலில் விழுந்தேன். நம்ம இறைவனை லவ் பண்ணும்போது மட்டும்தான், இறைவனை நேசிக்கும் போது மட்டும்தான் நம்ம வந்து உயர்வோம். மற்ற எதை விரும்பினாலும் சரி, யாரை விரும்பினாலும் சரி, எதன் மேலே நம்ம ஓரளவுக்கு மேலே பற்று வைத்தாலும் சரி, நமக்கு அவங்க மூலமாக கொஞ்சம் சங்கடங்கள் வரதான் செய்யும். ஆனால் ஏதாவது ஒரு தருணத்தில் என்ன தான் அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட ஏதாவது ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மன கஷ்டங்கள் இதெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போகும். ஆனால் இறைவனை நேசிக்கும் போது மட்டும்தான் எப்போதுமே நம்ம விழவே மாட்டோம். எப்போதும் நம்ம உயர்ந்துக்கிட்டே தான் போவோம். எந்த ஒரு மனக்கசப்புமே வராது. அப்படி ஒரு ஆத்மார்த்தமான அந்த ஒரு லவ் வந்து இருக்கணும் நம்மளோட கடவுள் மேலே. ஆத்மார்த்தமான அன்பு, எதிர்பார்க்காத ஒரு அன்பாக இருக்கணும். அது அன்கண்டிஷ்னல் லவ்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கணும். ஆனால் அந்த அன்கண்டிஷ்னல் லவ் நமக்கு இருக்காங்கிறத நம்மளே நம்மளை வந்து கேள்வி கேட்டுக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம்? உண்மையான அந்த ஆன்மீகம், உண்மையான அந்த காதல், உண்மையான அந்த லவ் அப்படின்னா என்னங்கிறதே தெரிஞ்சிக்காம பல விஷயங்களை இன்றைக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம கூட வாழ்கிறவங்க, நம்ம விரும்புகிறவங்க, நம்ம காதலிக்கிறவங்க, இப்படி நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க யாராக வேணா இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நம்மளோட தேவைகளுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் நான் இதை செய்கிறேன், நீ எனக்கு இதை செய், நான் உனக்கு இதை பண்ணி தரேன், நீ எனக்கு இதை பண்ணி கொடு, இந்த மாதிரி நம்ம என்னைக்காவது டீல் பேசுவோமா? ஆனால் அந்த மாதிரி தான் நம்ம நம்மளோட கடவுள்கிட்ட இருந்திருக்கோமா? நம்ம வணங்குற தெய்வத்தில், நம்ம ஆன்மீக பாதையில் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கோமாங்கிறத நம்மளுக்கு நம்மளே கேள்வி கேட்டுக்கணும். அப்போ இந்த சப்தாகம்லாம் பண்ண சொல்கிறாங்களே, அதெல்லாம் நல்லது கிடையாதா? அதெல்லாம் நான் சப்தாகம்லாம் பண்ணி இப்போ ஏழு நாள் கணக்கு வச்சு பண்ணி நிறைய பேரோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறி இருக்கே அப்படின்னு கூட உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரலாம். இது எல்லாத்தையும் முழுவதுமாக இன்றைக்கி பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் முழுவதுமாக கேளுங்க.
பாதியில் நிப்பாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறது புரிஞ்சிக்க முடியாது. நீங்கள் ஏழு நாள் பிரார்த்தனையாக இருக்கட்டும், இல்லை ஒரு நாள் பிரார்த்தனையாக இருக்கட்டும், இல்லை ஒன்பது வார விரதமாக இருக்கட்டும், இல்லை பதினோரு வார விரதமாக இருக்கட்டும், இப்படி எதா வேணால் இருக்கட்டும். ஆனால் ஒரு விஷயம், உங்களோட பாரத்தை நீங்கள் வந்து முழுவதுமாக இறக்கி வச்சேன் இறக்கி வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த பாரம் இறக்கி வச்சும் நம்மளோட பிரார்த்தனைகள் தீராமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம இறக்குன பாரத்தை பாபா ஏற்றுக்கிட்டாரா? அவர் முதல்ல நம்மளோட பாரத்தை வந்து அவர் சுமந்துக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுதா? அப்படி உணர முடிஞ்சிச்சுன்னா ஏன் இன்னும் நம்மளோட பிரச்சனைகள் இன்னும் சரியாகாமல் இருக்குது? ஏன் என்னோட வேண்டுதல் நிறைவேறாமல் இருக்குது? ஏன் என்னோட கஷ்டங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது? இப்படி பல கேள்விகள் நமக்குள்ளே வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பதிலும் நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும். அதற்கான பதில் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட பதிவில் இரண்டு நாள் முன்னாடி குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே ஆன்மீக வாழ்க்கையில் வந்து சேவை செய்வது எப்படி, சாய்க்கு சேவை செய்வது எப்படின்னு நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதிலிருந்தே நான் கொண்டுட்டு வரேன். அதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட நேரத்தை கொஞ்சம் நம்ம வணங்குற தெய்வத்துக்காக செலவு பண்ணணும். நம்ம வணங்குற தெய்வத்துக்காக ஒரு நேரத்தை நம்ம வந்து ஒதுக்கி வைக்கணும். இல்லை நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, என்னோடய குடும்பத்துக்காக நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், என்னால் நேரம் வந்து ஒதுக்க முடியல, ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கூட ஒதுக்க முடியல, ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி கூட ஒரு நாளைக்கு நான் என்னால் கேட்கவும் முடியல, படிக்கவும் முடியல, படிக்க தான் முடியல. நம்ம ட்ராவல் பண்ணுற டைமில் கேட்கலாம், அது கூட என்னால் முடியல. இப்படி பல வேலைகள் இருக்குது. என்னோட கூட பிறந்தவங்க நாலு அக்கா தங்கச்சி இருக்காங்க, அவங்களுக்குலாம் திருமணம் செய்து கொடுக்கணும், என்னோட குழந்தைங்களை படிக்க வைக்கணும், வீடு கட்டணும், என்னோட கடனை அடைக்கணும், நான் ஓடி ஆகணும், நான் வேலை செஞ்சாகணும், இப்படின்னு பாரத்தை என்ன பண்ணுறோம், நமக்கு நம்மளே ஏற்றிக்கிட்டே இருக்கோம். அப்போ நம்ம பாரத்தை அவர்கிட்ட முழுவதுமாக இறக்கியே வைக்கலை. நீங்கள் ஆன்மீகத்தில் அதாவது இந்த நேரத்தை வந்து செலவு செய்தே ஆகணும், நீங்கள் இதெல்லாம் செஞ்சாகணும். ஆன்மீகத்தில் செலவு சேவை செய்கிறதுனா பிரசாதம் சாப்பிட்றது கூட வந்து ஒரு சேவை தான். பிரசாதம்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாடை நெய்வேத்தியம் படைச்சி கடவுளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம படைக்கிற உணவை அப்படியே சாமியே எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட போகிறது கிடையாது. வச்சு சாமி கும்பிட போகிறோம். பாபா அவரோட திருப்பார்வையினால் கடவுள் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பார்வையினாலே அந்த பிரசாதம் ஆக்கிடுவாங்க அந்த சாப்பாடை. அதை சாப்பிட்றது கூட, அதை செய்கிறது கூட வந்து ஒரு சேவை தான். இந்த மாதிரி நேரத்தை வந்து செலவு பண்ணோம் அப்படின்னா நம்ம அதாவது இந்த நேரத்தை செலவு பண்ணுங்கிறது யாரும் தண்டிக்க போகிறது கிடையாது, உங்களை நிர்பந்திக்கவே போகிறது கிடையாது. நீ இதை செஞ்சே ஆகணும், இல்லைன்னா உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டுருவேன், இல்லைன்னா உனக்கு வந்து அடி விழுகும், இந்த மாதிரிலாம் யாரும் கட்டாயப்படுத்துறதே கிடையாது. ஆனால் அதை நமக்கு நம்மளே ஏற்றுக்கிட்டா அந்த ஆன்மீக பாரம், அந்த பாரத்தை நம்ம சுமக்கும் போது, தெய்வத்துக்கு சேவை செய்வதற்கான அந்த பாரம், அந்த நேரத்தை நம்ம சுமக்கும் போது நம்மளோட பாரத்தை அவர் சுமக்க ஆரம்பிச்சிருவார். அதுக்கப்புறம் என்ன ஆகும், உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, உங்களோட தேவைகளுக்காக அவர் நேரத்தை செலவு செய்ய ஆரம்பிப்பார். உங்களோட தேவைகள் பூர்த்தியாகிட்டே இருக்கும். நிறைய பேரை நம்ம வந்து பார்த்துருக்கோம் வாழ்க்கையில். நாலு பேர், நாலு அக்கா தங்கச்சி இருப்பான், நான்கு நான்கு பொண்கள் பெண் குழந்தைகளுக்கு எப்படிதான் திருமணம் பண்ணி வைக்க போகிறோம்னு நினச்சிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா நல்ல விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். நல்ல வரன் அமையும், உடனடியாக திருமணம் வந்து நிச்சயமாகும். எப்படி பணம் காசெல்லாம் ரெடி ஆகுதுன்னே தெரியாது. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். இப்போ இந்த நிமிஷத்துக்கு கூட இதை நான் சொல்லும்போது கூட ஒரு சில பேர் வந்து உங்களோட தேவைகள்லாம் பூர்த்தி ஆகாமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் நெகட்டிவாக யோசிக்கலாம், ஒருவேளை நான் என் மேலே தப்பு இருக்கோ, அதனால தான் இப்போ இவ்வளோ பேருக்கு நல்லது நடக்குது, எனக்கு நல்லது நடக்கலையே அப்படின்னு அந்த ஒரு ஆதங்கம் உங்கள் மனசுக்குள்ளே வந்து வரலாம். ஆனால் அதை நெகட்டிவாக வந்து மாற்றிக்காதீங்க, பாசிட்டிவாக மாற்றிக்கோங்க. நேரத்தை செலவு பண்ணுங்கள். இந்த தேவை இருந்தாலும் இல்லைனாலும், இந்த வேண்டுதல் எனக்கு இருந்தாலும் இல்லைனாலும், அதாவது இப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்க்குறோம்ல, அது எதிர்பார்த்து நடந்ததுக்கு அப்புறமும் நம்ம இதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதோ டாக்டர்கிட்ட போயிட்டு மருந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி கிடையாது. இந்த உடம்பு சரியில்லையா இந்த மந்திரத்தை சொல்லு, இந்த பிரார்த்தனை நிறைவேறணுமா இத்தனை விளக்கு ஏற்று, இந்த திசையில ஏற்று, இந்த மாதிரிலாம் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது ஆன்மீக சேவையிலேயே போய் சேராது. அது டீல் பேசுகிற மாதிரி. அதாவது நம்ம விரும்புகிறவங்கள்ட்ட, நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்கள்ட்ட, அது காதலன்கிட்டயோ இல்லை காதலிக்கிட்டேயோ இல்லை மனைவிக்கிட்டேயோ அப்பா அம்மா கிட்டேயோ நம்மளோட குழந்தைகள்கிட்டயோ, நான் உனக்கு இதை செய்கிறேன், நீ எனக்கு இதை செய் அப்படின்னு ஒரு அன்பு கிடைச்சா நமக்கு அது எப்படி இருக்கும்? ஒரு உண்மையான அன்பு யாராவது ஒருத்தங்க தரமாட்டாங்களான்னு தானே நம்ம ஏங்கிக்கிட்டு இருக்கோம் இந்த வாழ்க்கையில். யாருக்காவது ஒருத்தருக்காவது உண்மையான அன்பு ஒரு வாழ்நாள் முழுவதும் வந்து கிடைக்குதா? யார் மேலே அன்பு வச்சுருக்கோமோ அவங்களே நம்மளோட மனசை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க, டீல் பேசுகிறாங்க, எனக்கு இதை நீ செஞ்சியா அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ இதை செஞ்சாதான் இது கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு உறவு நமக்கும் கடவுளுக்கும் இருக்கவே கூடாது. இதை செய்கிறேன் இதை செய்யுங்க அப்படிங்கிற அந்த டீலே இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் உங்களுக்காக சேவை செய்துக்கிட்டே இருப்பேன், உங்களோட துதியை நான் பாடிக்கிட்டே இருப்பேன். ஒன்றுமே கிடையாது. சேவை சேவைன்னா இது பெரிய விஷயம் பிரம்மாண்டமாலாம் நினச்சிக்காதீங்க. அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுறது தான், பிரசாதம் சாப்பிட்றது. முடிகிறவங்க அவங்களோட வீட்டில் உணவு சமைக்கும் போது நெய்வேத்தியம் படைச்சி சாப்பிடுங்க. முடியாதவங்க அவரோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுங்க. கோவிலுக்கு போகிறீங்களா, அங்கே உங்களால் செய் ஏதாவது உதவி செய்ய முடியுதா செய்யுங்க. தான தர்மங்கள் செய்ய முடியுதா செய்யுங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நேரத்தை செலவு பண்ணணும், அதுதான் முக்கியம். இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்போதுமே. இந்த பிரார்த்தனைக்காக, இந்த வேண்டுதலுக்காக மட்டுமே நான் இத்தனை நாள் ஸ்தவனமஞ்சரி படிப்பேன், இந்த பிரார்த்தனைக்காக மட்டுமே இத்தனை நாள் நான் விளக்கு ஏற்றுவேன், இந்த பிரார்த்தனைக்காக மட்டுமே நான் ஓம் சாய்ராம் எழுதுவேன், இந்த பிரார்த்தனைக்காக மட்டுமே நான் ஏழு நாள் சப்தாகம் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிப்பேன், குரு சரித்திரம் படிப்பேன், சச்சரிதம் படிப்பேன். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எப்போதுமே என்னோட கடவுள், என்னோட பகவான், நான் அவரை லவ் பண்ணுறேன், எப்போதுமே லவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு அவர் எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். ஒரு அன்கண்டிஷனல் லவ், நிபந்தனையற்ற ஒரு அன்பு அவர் மேலே எனக்கு எப்போதுமே இருக்குது அப்படின்னு அந்த பாரத்தை நம்ம சுமக்க ஆரம்பித்தோம்னா, அந்த அன்புங்கிற பாரத்தை நீங்கள் சுமக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த நிமிடமே நான் சொல்கிறேன், நம்மளோட வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். உங்களோட பாரங்களை அவரு சுமக்க ஆரம்பிச்சிருவார். உங்களோட பாரங்களை அவரு சுமக்க ஆரம்பிச்சிருவார். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களோட இந்த லௌகீக வாழ்க்கை, இந்த மெட்டீரியல் லைஃப்பில் நம்ம அந்த குடும்ப வாழ்க்கையில் சுமந்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு சுமைகளும் காணாமல் போகும். அதை நம்ம கண்கூடாக பார்ப்போம். ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் நிறைவேறும். நீங்கள் பிரார்த்தனையே பண்ண வேணாம், நீங்கள் எதையுமே கேட்க வேணாம். உங்களோட சுமைகள் அதுவாகவே இறங்கி போகும். எப்படி சரியானதுன்னே தெரியாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அவர் உங்களோட பாரத்தை இறக்கி வச்சுக்கிட்டே இருப்பார். இது எல்லாமே நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஒரு தாய் ஒரு கருவை சுமந்து கொண்டு இருக்கிற ஒரு பெண்மணி எப்படி இருப்பாங்க? எந்த வேலை செஞ்சாலும், சாப்பிட்டாலும் சரி, நடந்தாலும் சரி, இல்லை வீட்டு வேலை செஞ்சாலும் சரி, வேற எங்கேயாவது நம்ம பயணம் போனாலும் சரி, அவங்களோட நினைவு ஃபுல்லாக எங்கே இருக்கும்? அவங்களோட நினப்பு ஃபுல்லாக அவங்க வயிற்றுல இருக்க அந்த குழந்தை மேலே தான் இருக்கும். எப்போதுமே தூங்குறப்ப கூட அந்த வயிற்றுல இருக்க அந்த குழந்தை மேலேயே தான் இருக்கும். இப்படி படுக்கக்கூடாது, இப்படி படுத்தா என் குழந்தைக்கு இப்படி ஆயிரும், அந்த நினைவிலேயே தான் இருப்பாங்க. அதே தான் நம்மளும் செய்யணும். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கணும். இறைவனோட அந்த அன்பு, அவரை பற்றின அந்த நினைவுகளை நம்ம சுமையாக சுமந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த அன்பான சுமை, அதான் சொல்லுவோம்ல, நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம வேலை செய்யும்போது அந்த சுமை கூட நமக்கு வந்து அவ்வளவு இனிமையாக இருக்கும். அந்த சுமையே தெரியாது, அது கூட ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தோட யாரெல்லாம் இறைவனுக்கு சேவை செய்வதற்காக அந்த சுமையை சுமக்கிறாங்களோ, அந்த பாரத்தை சுமக்கிறாங்களோ, நேரத்தை செலவு பண்ணுறாங்களோ, அவங்களோட சுமையை நம்மளோட சாய் சுமப்பார். நீங்கள் வணங்குற தெய்வம் உங்களுக்காக உங்களோட குடும்ப சுமையை அவர் சுமப்பார். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த பய பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சா, உங்களுக்கு நான் சொன்னதில் நம்பிக்கை இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.